சந்தியாவும் அப்படித்தான். ஏன்னா எங்கள் ரெண்டு பேர்கிட்டையுமே திவ்யாவை நினச்சி அழுகிறதுக்கு கண்ணில் ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லைம்மா. இதுக்கு மேலேயும் நாங்கள் அழுதோம்னா கண்ணில் ரத்தம்தான் வரும்.
ஐயோ, இனிமே நீங்களும் சந்தியாவும் வாழ்நாள் முழுக்க அழவே கூடாது. நான் அந்த ஆண்டவன் கிட்ட வேண்டிக்கிறேன், நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கணும்.
ரொம்ப நன்றிம்மா.
ஆமா, இப்ப எதுக்கு எனக்கு ஃபோன் பண்ணீங்க?
அது ஒன்றும் இல்லைம்மா, அன்னைக்கு நீங்கள் என்கிட்ட சந்தியாவை உங்கள் பையனுக்காக பொண்ணு கேட்டப்ப நானும் என் பொண்ணும் இப்போதைக்கு கல்யாணத்தை பற்றி யோசிக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டோம். ஆனால் எனக்கும் என் பொண்ணுக்கும் இப்போ அந்த யோசனை இருக்கு. எனக்கு என் பொண்ணை உங்கள் பையன் சதீஷ்க்கு கொடுக்குற யோசனை இருக்கு. ஏன்னா என் சின்ன பொண்ணு இறந்த சோகம் கொஞ்சம் ஆறட்டுமேன்னு தான் வெயிட் பண்ணேன், அவ்வளோதான். ஆனால் இப்போ இதை பற்றி பேசுறதுக்கு இதுதான் சரியான நேரம்னு எனக்கு தோணுச்சுமா. நானும் என் பொண்ணு சந்தியா கிட்ட சதீஷை கல்யாணம் பண்ணுறதுக்கு உனக்கு விருப்பமான்னு கேட்குறேன். அதுக்கு முன்னாடி உங்களுடைய அபிப்பிராயம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்னு தான் இப்போ ஃபோன் பண்ணம்மா.
எனக்கு மருமகனா அது சந்தியாதான்னு நான் எப்பவோ முடிவு பண்ணிட்டேன். அது என்ன பந்தமோ தெரியல, இது தொடர்ந்துகிட்டே இருக்கு. நீங்க அதுக்கான வேலைய பாருங்க. நாம ஒரு நல்ல நாளா பார்த்து சந்தியாவுக்கும் சதீஷுக்கும் நிச்சயதார்த்தத்தை வச்சுக்குவோம்.
இந்த விஷயத்துல நாம கொஞ்சம் அவசரப்பட வேண்டாம். என் பொண்ணும் உங்க பையனும் பேசுறாங்க, பழகுறாங்க. ஆனா அது நட்பா கூட இருக்கலாம்ல. எதுக்கும் நான் என் பொண்ணுகிட்ட அவளுடைய விருப்பத்தையும் கேட்டுக்கிறேன்.
நானும் என் பையன்கிட்ட சந்தியாவை கல்யாணம் பண்ணிக்க சம்மதமான்னு கேக்குறேன்.
ஆ,
ஆனா என் பையன் சம்மதம்னு தான் சொல்லுவான் பாருங்க. அந்த நம்பிக்கை எனக்கு நிறையவே இருக்கு.
ரொம்ப சந்தோஷம்மா.
ம்,
அம்மா, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும். என்னடா இப்படி கேட்குறேனேன்னு நீங்கள் என்ன தப்பாக எடுத்துக்க கூடாது.
பரவாயில்லண்ணே, எதுவா இருந்தாலும் சொல்லுங்க.
அது வந்து உங்களுடைய பர்சனல் விஷயம். நான் கேட்கலாமா வேண்டாமான்னு கொஞ்சம் தயக்கமாக தான் இருக்குது.
பரவாயில்லண்ணே, சொல்லுங்க.
இவ்வளவு நாளாக உங்களை மட்டும்தான் நானும் என் பொண்ணும் பார்த்துருக்கோம். உங்கள் கணவரை, அதான் சதீஷோட அப்பாவை பார்த்ததே இல்லை.
அவர் யாரு, எங்க இருக்கிறாரு, என்ன பண்ணிட்டு இருக்காரு, அதை பத்தி நான் தெரிஞ்சுக்கலாமா? நான் ஏதாவது தப்பா கேட்டிருந்தா என்னை மன்னிச்சிருங்கம்மா.
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணே. சதீஷோட அப்பா இந்த ஊர்ல தான் இருக்காரு.
இந்த ஊர்லையா?
ஆனா என்னோட வீட்ல இல்லைண்ணே. அவருக்கும் எனக்கும் சில கருத்து வேறுபட்டு ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டோம். இப்ப எனக்கும் அவருக்கும் எந்த தொடர்புமே இல்ல. அவர் யாரோ நாங்க யாரோ.
அப்படியா? இதே ஊர்ல தான் உங்க புருஷன் இருக்காரா? யாரும்மா அவரு? நீங்க விருப்பப்பட்டா சொல்லலாம், விருப்பம் படலைன்னா பரவாயில்ல, சொல்ல வேண்டாம்.
என் புருஷன் பேரு தினேஷ். அவரு இந்த ஊர்ல ஃபைனான்ஸ் வேலை பார்த்துட்டு இருக்காரு.
இப்ப யார் என்ன பார்த்து பயந்தா எனக்கு என்ன? ஆனா ஏன் சந்தியா என்ன பார்த்து பயப்படலையே. அதுதான் ஷீலா எனக்கு பயமாவே இருக்கு. நான் சொல்றத சந்தியா காது கொடுத்து கேக்குறதும் இல்ல, அவ என்னை ஏத்துக்கிறதும் இல்ல. அவ அவ
சந்தியா இடைவேளைக்கு பிறகு. சந்தியா தொடர்கிறது.
அப்படியா? இதே ஊர்ல தான் உங்க புருஷன் இருக்காரா? யாரும்மா அவரு? நீங்க விருப்பப்பட்டா சொல்லலாம், விருப்பம் படலைன்னா பரவாயில்ல, சொல்ல வேண்டாம்.
என் புருஷன் பேரு தினேஷ். அவரு இந்த ஊர்ல ஃபைனான்ஸ் வேலை பார்த்துட்டு இருக்காரு.
கடன் வாங்கும் போது 4 மாசத்துல திருப்பி கொடுத்துறேன்னு தானே கடன் வாங்கின. ஐயா பையன் கெஞ்சுற வேலையெல்லாம் எங்கிட்ட வேணாயா, நேர்ல வந்து அசிங்கப்படுத்தினா தான் தருவேன்னு நினைக்கிறேன்.
ஒரே நிமிஷம் ஐயா, ஐயா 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 வேண்டாம், ஒரே ஒரு நிமிஷம் ஐயா. ஐயா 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 ஐயா, கடையை மூடிட்டா என் கௌரவமே போயிரும்.
காசை கொடுத்துட்டு கடையை திறந்துக்கோ.
எல்லாரும் என்ன அசிங்கமா நினைப்பாங்க. நான் தான் பணத்தை கொடுக்குறேன்னு சொல்லிட்டேனே.
கடையை மட்டும் இல்ல, உன் குடும்பத்தையே க்ளோஸ் பண்ணிடுவேன்.
என்னண்ணே, என் புருஷன் பேரை கேட்ட உடனே சைலண்ட் ஆயிட்டீங்க?
அம்மா, தினேஷ் தான் உங்க வீட்டுக்காரரா?
ஆமா, அவரு என்னோட முன்னாள் புருஷன். இப்ப இல்ல, இனிமே எப்பவுமே இல்ல.
நான் சொல்றேனேன்னு நீங்க தப்பா நினைச்சுக்க கூடாது.
தினேஷ் அதான் உங்க புருஷன் நல்லவரே கிடையாதும்மா. அவர்கிட்ட நான் ஒரு தடவை பணம் வாங்கிட்டு அதை கொடுக்கறதுக்குள்ள படாத பாடுபட்டம்மா.
நீங்க என்ன அவரை பத்தி என்கிட்ட சொல்றீங்க? நானே சொல்றேனே, அவெல்லாம் மனுஷனே கிடையாது. பணம் பணம்னு அலையிற பண பேய். அந்த ஆளு வேற ஒருத்தி பணம் நிறைய வச்சிருக்கான்னு என்னை விட்டு ஓடி போய் தலையே முழுகிட்டான். அவ முந்தானைய புடிச்சுக்கிட்டு தான் இப்ப அலைஞ்சுகிட்டு இருக்கான். அவ வீட்டுலதான் இப்ப கதினே கிடக்குறான். ஆனா எனக்கு என்னமோ அவளை விட்டுட்டான்ற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா இப்ப என்கிட்டயும் என் பிள்ளைகிட்டையும் நல்லவ மாதிரி வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கான். அவ நடிக்கிற நாடகம்லாம் எங்களுக்கு தெரியும். அத நானும் நம்பல, என் பிள்ளையும் நம்பல.
ஆயிரம் தான் இருந்தாலும் அவர் உங்களோட புருஷன், சதீஷுக்கு அப்பா. நீர் அடிச்சு நீர் விலகுமாம்மா. திருந்தி வர்ற மனுஷனை ஏத்துக்கிறது தானம்மா நல்லது.
என்னால ஒரு போதும் அந்த ஆளை ஏத்துக்க முடியாது. நான்லாம் மறுபடியும் அவனை என் புருஷனாவே ஏத்துக்க மாட்டேன். சதீஷும் அவனை அப்பாவா கனவுல கூட ஏத்துக்க மாட்டான். அதனால நீங்க இதெல்லாம் மனசுல போட்டு குழப்பிக்காதீங்க. நானு என் பையன் வந்ததும் சந்தியாவை அவனுக்கு கட்டிக்கிறதுக்கு சம்மதமான்னு நான் கேக்குறேன். நீங்களும் சந்தியா கிட்ட சதீஷ கட்டிக்கிறதுக்கு சம்மதமான்னு கேளுங்க. அண்ணே, இது வரைக்கும் நடந்ததெல்லாம் மறந்துட்டு நடக்க வேண்டியத பத்தி பாப்போம்.
ஆகட்டுமா, என் பொண்ணுகிட்ட நானும் பேசுறேன். எல்லாம் நல்லதே நடக்கும்மா.
சரி, நான் போனை வச்சிடுறேனே.
ச்சே, என்ன புது குழப்பமா இருக்கு. ரொம்ப மோசமான ஆளாச்சே இந்த தினேஷ். இவன் போய் சதீஷுக்கு அப்பாவா? என்ன குழப்பம் பண்ண போறானோ தெரியலையே.
என்ன இந்த ஆளை பத்தி விசாரிக்கிறாரு? நாம எதை மறக்கணும்னு நினைக்கிறோமோ அதை பத்தியே திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்துறாங்களே.
சந்தியா, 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 சந்தியா,
உன் கூட எல்லாம் யாருடா குடும்பம் நடத்துவா? என்ன என்ன எங்க அப்பா கடையில விக்கிற பொருள்னு நினைச்சியா? நீ கேட்ட உடனே தூக்கி குடுக்கறதுக்கு? என்னால உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாது. நீ என் மனசுலயே இல்ல, என் நினைப்புலயும் இல்ல.
உன் கால்ல விழுந்து கூட நான் மன்னிப்பு கேட்கிறேன்.
நீங்க எனக்கு வேண்டாங்க. நான் மட்டும் உங்களை நேர்ல பார்த்தேன், நடக்கிறதே வேற.
ஏ சந்தியா, உன்னை நான் விட மாட்டேன்டி. உன்னை நான் என்ன பண்றேன்னு பாருடி. ஏ சந்தியா, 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 சந்தியா,
ஏய் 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 ஏய், ஏன்டா இப்படி வெறித்தனமா கத்துற? அக்கத்து பக்கத்துல பயந்துற போறாங்கடா.
பயப்படட்டும். இப்ப யார் என்ன பார்த்து பயந்தா எனக்கு என்ன? ஆனா ஏன் சந்தியா என்ன பார்த்து பயப்படலையே, அதுதான் ஷீலா எனக்கு பயமாவே இருக்கு. நான் சொல்றத சந்தியா காது கொடுத்து கேட்கறதும் இல்ல, அவ என்னை ஏத்துக்கிறதும் இல்ல. அவ அவ அவளுக்கு வரப்போற புருஷனா மட்டும் இல்ல, ஆனா என்ன ஒரு மனுஷனா கூட மதிக்க மாட்டேங்கிறா. அவளை அடையாம விட மாட்டேன், அவளை அடைஞ்ச தீருவேன். சந்தியா இல்லாத என்னோட வாழ்க்கை நினைச்சு கூட பார்க்க முடியல. சந்தியா மட்டும் என்னை ஏத்துக்கலனா வேற வழியே இல்ல. சந்தியாவை கொன்னுட்டு நானும் தற்கொலை பண்ணிப்பேன்.